Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பொங்கலுக்கு வாங்கின கரும்பு சாறு வீட்டில் எப்படி ரெடி பண்ணி பார்க்கணும். கரும்பை தோலை சீவிட்டு கணுவை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து கரும்பு பீஸை அதில் போட்டு முதல்ல ட்ரையாக ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஜூஸ் குடிக்கிறது. மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சு இப்போ வடிகட்டணும். நான் அரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா சூப்பரான கரும்பு சாறு கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா சூப்பராக கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பேச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.